ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, மனம் கலங்காதே. எதை நினைத்தும் சிந்தித்துக் கொண்டே இருக்காதே. நடப்பதையெல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு அனுதினமும் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னிடத்தில் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அல்லவா? நான் சொல்வதும் சரியென்று உன் மனதிற்கு பட்டால் என் மீது நம்பிக்கை உனக்கு வராதா என் பிள்ளையே? ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லி அது இதுதான், இதற்காகத்தான், இதை இப்படித்தான் செய்தார்கள், இது இப்படித்தான் உன்னை தேடி வரப்போகிறது என்று நான் சொல்லும் ஒவ்வொரு காரியமும் சரியாகத்தான் இருக்கிறதா என்றால் நீ என் வாக்கை நம்பி என் மீது முழு நம்பிக்கை வைத்து உன்னுடைய பாரத்தை அனைத்தையும் இந்த தாய் மீது இறக்கி வைத்துவிட்டு அனுதினமும் உன் கடமைகளை சரிவர செய்து வா என் பிள்ளையே. அப்போதே உன் வாழ்க்கை சரியாகிவிடும். உன் வாழ்க்கை சரிநிலைக்கு திரும்பிவிடும் என் குழந்தையே. வாழ்நாள் முழுவதும் பயப்பட்டு பயப்பட்டு அவர்களை நினைத்து பயந்து பயந்து இருளுக்குள் ஒளிந்து வாழும் வாழ்க்கை உன்னை ரணகலப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. நடந்ததையும் நடந்து கொண்டிருப்பதையும் நடக்கப் போவதையும் ஒன்றும் விடாமல் உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். அதை கேட்டும் நடக்கப் போவதிலிருந்து நீ உன்னை காத்து கொண்டுதானே இருக்கிறாய். பின்பு எதற்காக நீ வருத்தப்படுகிறாய் என் அன்பு பிள்ளையே? அனுதினமும் உன்னிடம் வந்து நான் பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். ஒவ்வொரு காரியத்தையும் நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். கேட்டால் மட்டும் பத்தாது என் பிள்ளையே, எதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டு செயல்படுத்த வேண்டும். நீ உனக்கு எதிராக நிற்பவன், உனக்கு எதிரியாக நிற்பவன், உனக்கு துரோகம் செய்தவன், நம்பிக்கை கொடுத்து கொடுத்து கடைசியில் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு உன்னை பார்த்து ஏளனமாய் சிரித்துக் கொண்டிருப்பவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? எத்தனை வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் தெரியுமா? அவனுக்கே அந்த வேகம் இருக்கும் போது தெய்வத்தை கையில் வைத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் உனக்கு ஏன் இந்த தாமதம்?
அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் விழிப்புணர்வோடு நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் எதிரி எத்தனை வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதை நான் அறிவேன் என் பிள்ளையே. இப்போது உன்னிடத்தில் ஒன்றை சொல்லி உன்னை தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. இன்னும் ஒரே ஒரு வாரத்தில் நல்ல வேஷம் போட்டுக்கொண்டு வரும் உன்னை அழிக்க நினைக்கும் ஒரு துரோகி, ஒருவருக்கு கையாளாக இருந்து உன்னை அழிக்கப் போகும் ஒரு துரோகி, நல்ல வேஷத்தோடு சிரித்த முகத்தோடு உன்னை பார்த்து ஒரு இடத்திற்கு அழைப்பான். அவன் அழைக்கும் இடத்திற்கு நீ செல்லக்கூடாது என் பிள்ளையே. அவன் பயணத்தை நீ ரத்து செய்ய வேண்டும். எப்படி சொல்வது? முகத்தில் அடித்தது போல பேசி எனக்கு பழக்கம் இல்லையே. அவன் வந்து அழைக்கிறானே, நான் எப்படி வேண்டாம் என்று சொல்வேன் என்று இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருந்தால் அவன் என்ன நினைத்து உன்னை அழைக்கிறானோ அந்த காரியத்தை சாதித்து விட்டு அவன் போய்க்கொண்டே இருப்பான். நான் சொல்வது புரிகிறதா? ஒரே ஒரு வாரத்திற்குள் உன்னை அவன் வந்து ஓரிடத்திற்கு அழைப்பான், சென்று விடாதே. யோசித்து செயல்படு. முகத்தில் அடித்தது போல என்னால் பேச முடியாது என்றால் சீரழிவுக்கு நீ மட்டுமல்ல உன் குடும்பமும் ஆளாகும் என்பதை மறந்து விடாதே. நாளுக்கு நாள் எதை செய்யலாம், என்ன கொடுக்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன் எதிரி, உன் துரோகி, அந்த நாசம் கெட்ட அவன் உன் வாழ்க்கையை நாசம் செய்ய வேண்டும் என்று வேகத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறான். உன்னை வாழ்க்கையில் தோல்வி பெறச் செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறான். அவன் நினைப்பை அழிக்க வேண்டும். அவன் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் பிள்ளையின் வளர்ச்சியை காட்ட வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது, தாயே மீண்டுமா என்று அலட்சியப்படுத்தாதே. உனக்காகத்தான் என் கையில் வைத்து காத்திருக்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி வைத்தால், உன் வீட்டிற்குள் அதை வைத்து நீ பூஜை செய்தால் என்னால் தடையில்லாமல் உனக்கு உதவிகள் செய்ய முடியும் என்பது சத்தியம் என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.